ஒரு கவர்மெண்ட் ஆபீசரை காதலிச்சு அவர் கூட ஓடிப்போன தன்னோட பொண்ணை தேடி போகிற ஒரு அப்பாவோட கதை தான் இந்த போஸ்ட் மாஸ்டர். Pushkin எழுதிய போஸ்ட் மாஸ்டர். மொழிபெயர்த்தவர் எம் எல் சபரிராஜன். ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் ஒரு ஊர் வழியாக நான் செல்ல நேர்ந்தது. அன்று நான் போன சாலை இப்போது உபயோகத்தில் இல்லை. அதிகமாக பணம் கொடுத்தும் கூட போஸ்ட் மாஸ்டர்கள் என்னை கௌரவமாக நடத்தவில்லை. நியாயமாக எனக்கு சேர வேண்டியதை கூட நான் வலுவாகவே பெற வேண்டியதாயிற்று. அப்போது நான் இளைஞனாக இருந்ததால் போஸ்ட் மாஸ்டர்களுடைய அற்பத்தனத்துக்காக அவர்கள் மேல் அடிக்கடி சீறி விழுந்தேன். அன்று வெயில் கடுமையாக இருந்தது. ஸ்டேஷனை விட்டு கொஞ்ச தூரம் போனதும் பெருமழை பெய்தது. நான் நனைந்து விட்டேன். தபால் ஆபீஸுக்கு போனதும் முதலில் உடைகளை மாற்றிக்கொண்டேன். அப்புறம் தேநீர் கொண்டு வரும்படி உத்தரவிட்டேன். துணியா, இங்கே வா, தேயிலை போட்டு வை, கொஞ்சம் பாலாடையும் வாங்கி கொண்டு வா என்றார் போஸ்ட் மாஸ்டர். பதினான்கு வயதுள்ள ஒரு பெண் பக்கத்து அறையிலிருந்து எட்டி பார்த்துவிட்டு பின்கட்டுக்கு ஓடிவிட்டாள். நான் அவளுடைய அழகை கண்டு அதிசயித்தேன். நான் போஸ்ட் மாஸ்டரை நோக்கி, அவள் உம்முடைய பெண்ணா என்று கேட்டேன். ஆம், என் மகள்தான், மிகவும் புத்திசாலி, சுறுசுறுப்பானவள் என்றார் போஸ்ட் மாஸ்டர். நான் குதிரைக்கு ஆர்டர் பண்ணினேன். போஸ்ட் மாஸ்டர் என்னுடைய ஆர்டரை பதிவு செய்தார். வீடு மிகவும் சுத்தமாக இருந்தது. சுவர்களில் பல வகையான படங்கள் இருந்தன. அவற்றில் சில புத்தி வந்த மகன் என்னும் கதையை விளக்கின. முதல் படத்தில் எளிய உடையணிந்த ஒரு கிழவர் நிற்கிறார். அவர் ஒரு இளைஞனுக்கு விடை கொடுக்கிறார். இளைஞன் பெரியவரின் ஆசீர்வாதத்தையும் ஒரு பணப்பையையும் பெற்றுக்கொள்கிறான். இரண்டாவது படம். நடத்தை மாறிய அந்த வாலிபன் நடையுடை பாவனைகள் அழகிய வர்ணங்களில் பிரகாசமாக தீட்டப்பட்டிருக்கின்றன. இளைஞன் மேஜைக்கருகே உட்கார்ந்திருக்கிறான். போலி நண்பர்களும் விலைமாதரும் அவனை சூழ்ந்திருக்கின்றனர். வாலிபனின் செல்வம் தொலைகிறது. அவன் கிழிந்த சட்டையையும் அழுக்கு தொப்பியையும் அணிந்து கொண்டு பன்றி மேய்க்கிறான். அவனுடைய முகத்திலே ஆழ்ந்த கவலை தோன்றுகிறது. புத்தி திருந்தியவன் போல காணப்படுகிறான். கடைசி படம். அவன் தந்தையிடம் திரும்பி வருகிறான். அந்த தங்கமான மனிதர் மகனை தழுவிக்கொள்வதற்காக ஓடி வருகிறார். வாலிபன் மண்டியிட்டு அவரை வணங்குகிறான். ஒவ்வொரு படத்தின் கீழும் அப்படத்தின் கருத்தை விளக்கும் வார்த்தைகள் ஜெர்மன் மொழியில் எழுதப்பட்டிருந்தன. அவை என் மனத்திலே நன்றாக பதிந்துவிட்டன. போஸ்ட் மாஸ்டருடைய உருவம் கூட என் கண்முன் நிற்கிறது. அவருக்கு வயது ஐம்பது இருக்கும். நல்ல குணம், முகமலர்ச்சியுடையவர். நீண்ட கோட் அணிந்தார். அதில் மூன்று மெடல்கள் தொங்கின. முதலில் வந்த வண்டிக்காரனுக்கு கணக்கு தீர்த்து கொடுத்தேன். தூணியா தேநீர் கொண்டு வந்தாள். அந்த அழகிய மங்கை தனது நீண்ட விழிகளால் என்னை பார்த்தாள். நான் அவளோடு பேச்சு கொடுத்தேன். உலக விவகாரங்களில் மிகவும் அனுபவம் அடைந்தவள் போல அவள் கொஞ்சம் கூட பயமில்லாமல் என்னோடு பேசினாள்.
நான் அவளுடைய தந்தைக்கு ஒரு டம்ளர் மதுவை கொடுத்தேன். தூனியாவுக்கு ஒரு கோப்பை தேநீர் அளித்தேன். அப்புறம் மூவரும் மிகவும் பழக்கமானவர்கள் போல பேசிக் கொண்டிருந்தோம். வெகு நேரத்திற்கு முன்னாலேயே குதிரைகள் தயாராயிருந்தன. ஆனால் போஸ்ட் மாஸ்டரையும் அவருடைய மகளையும் விட்டு பிரிய எனக்கு மனமில்லை. கடைசியில் போய் வருகிறேன் என்று சொன்னேன். சுகமாக போய் வாரும் என்று அவர் விடையளித்தார். அவருடைய மகள் வண்டி வரையில் என் கூட வந்தாள். நான் முன்கட்டில் நின்று அவளை முத்தமிட விரும்பினேன். தூனியா இணங்கினாள். பல ஆண்டுகள் கழிந்தன. மறுபடியும் தற்செயலாக அதே சாலை மூலம் அதே இடத்துக்கு போக நேர்ந்தது. அப்போது போஸ்ட் மாஸ்டருடைய மகள் நினைவு வந்தது. அவளை மீண்டும் பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்ததற்காக மிகவும் மகிழ்ந்தேன். ஆனால் போஸ்ட் மாஸ்டர் வேலையிலிருந்து நீங்கியிருக்கலாம், தூனியாவுக்கு ஒருவேளை கல்யாணமாகி இருந்தாலும் இருக்கலாம் என்று நினைத்தேன். இருவரில் யாராவது ஒருவர் இறந்திருக்கலாம் என்ற எண்ணமும் என் சிந்தையில் ஓடியது. கவலையுடன் அந்த ஊருக்கு போய்ச் சேர்ந்தேன். குதிரைகள் தபால் ஆபீஸ் முன்னே நின்றன. உள்ளே நுழைந்து புத்திவந்த மகன் கதையை விளக்கும் படங்களை பார்த்தேன். மேஜையும் படுக்கையும் முன்னிருந்த இடத்திலேயே இருந்தன. ஆனால் வாசலில் பூந்தொட்டிகள் இல்லை. எங்கும் அலங்கோலமாக இருந்தன. போஸ்ட் மாஸ்டர் தூங்கிக் கொண்டிருந்தார். நான் போனதும் எழுந்து உட்கார்ந்தார். அவரே பழைய சாம்சன். ஆனால் எவ்வளவு வயோதிகராக தோன்றுகிறார். நான் குதிரைகளுக்கு ஆர்டர் பண்ணினேன். அவர் எழுதி கொண்டார். நான் அவரை சற்று கவனித்தேன். அவருடைய தலைமயிர் நரைத்திருந்தது. முகத்திலே பல சுருக்கங்கள் விழுந்திருந்தன. முதுகு கூன் விழுந்திருந்தது. நல்ல உடல் வலிவு வாய்ந்திருந்த அந்த மனிதர் மூன்று நான்கு வருஷங்களுக்குள் எப்படி அவ்வளவு முதியவராக மாறியிருக்க முடியும் என்று நான் அதிசயித்தேன். என்னை தெரிகிறதா? நாம் இருவரும் பழைய நண்பர்களாயிற்றே என்றேன் நான். இருக்கலாம், இது ராஜபாட்டை. பல வழிப்போக்கர்கள் இங்கே தங்கியிருக்கிறார்கள் என்றார் அவர். துணியா சௌக்கியமா? கடவுளுக்குத்தான் தெரியும் என்றார் அவர் ஆழக்குரலில். கல்யாணமாகி விட்டதாக்கும் என்றேன் நான். அந்த வயோதிகர் நான் சொல்வதை கேட்காதது போல எழுதி கொண்டே இருந்தார். நான் கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டு தேநீர் வேண்டும் என்றேன். ஆச்சரியம் மிகுந்ததால் அமைதியாக உட்கார்ந்திருக்க என்னால் முடியவில்லை. கொஞ்சம் மதுவை கொடுத்தால் தோழருடைய வாய் திறக்கும் என்று நினைத்தேன். நான் நினைத்ததில் தவறில்லை. அவர் மதுவை வாங்கிக் கொண்டார். அது அவருடைய கடுகடுப்பை மாற்றியது. மீண்டும் ஒரு டம்ளர் கொடுத்தேன். பிறகு அவர் விடாமல் பேசினார். அவர் சொன்ன வரலாறு மிகவும் ரசமாயிருந்தது. அது என் மனத்தை மிகவும் வருத்திற்று. தூனியாவை உனக்கு தெரியுமா? அவளை யாருக்குத்தான் தெரியாது? தூனியா என்ன அருமையான குழந்தை! இங்கு வந்தவர்கள் அனைவரும் அவளை மெச்சினார்கள். யாராவது ஒருவர் வாய் திறந்து ஒரு வார்த்தை குறை சொல்ல வேண்டுமே. வருகிற பெண்கள் சில சமயம் காதணியாவது கைக்குட்டையாவது அவளுக்கு பரிசாக கொடுப்பார்கள். சாப்பிடுவதற்கென்று பிரயாணிகள் இங்கு வந்து தங்குவதற்கும் காரணம் தூனியாவை கொஞ்ச நேரம் பார்க்கலாம் என்பதுதான். கடுகடுப்பாக பேசுபவர்கள் கூட அவள் முன்னால் அடங்கி விடுவார்கள். தெரிகிறதா ஐயா, சர்க்கார் அதிகாரிகள் கூட அவளுடைய தொடர்ச்சியாக அரை மணி நேரம் வரை பேசிக் கொண்டிருப்பார்கள். வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் அவளே பார்த்துக் கொள்வாள். நான் கிழவன், முட்டாள், அவளை சரியானபடி பாராட்டவில்லை.
தூனியா மீது எனக்கு அன்பு இல்லையா? என் குழந்தையை நான் பிரியமாக வைத்துக் கொள்ளவில்லையா? அவளுடைய வாழ்க்கை இன்பமாக கழியவில்லையா? அதெல்லாம் எதற்கு? படவேண்டிய கஷ்டம் பட்டுத்தானே ஆக வேண்டும். தலைவிதி என்னவோ அதுவே நடந்து தீரும். அவர் தமது கஷ்டத்தை விவரமாக கூறினார். அது மூன்று வருஷத்துக்கு முன் நடந்த விஷயம். அப்போது மழைக்காலம். ஒரு நாள் மாலை நேரம். போஸ்ட் மாஸ்டர் ஒரு புதிய நோட்டு புத்தகத்தில் கோடு போட்டுக் கொண்டிருந்தார். மகள் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருந்தாள். வாசலில் ஒரு குதிரை வண்டி வந்து நின்றது. சிற்காசிய குல்லாவும் இராணுவ உடையும் அணிந்த ஒரு பிரயாணி வண்டியிலிருந்து இறங்கி போஸ்ட் மாஸ்டரிடம் சென்று குதிரை ஆர்டர் பண்ணினான். எல்லா குதிரைகளும் வெளியே போயிருந்தன. அவன் இதை எப்படியோ தெரிந்து கொண்டான். பலமாக கத்திக்கொண்டே தடியை தூக்கப் போனான். இதெல்லாம் தூனியாவுக்கு சகஜம். அவள் உடனே அங்கு தோன்றி கெஞ்சும் குரலில் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்களேன் என்றாள். வழக்கமான பலன்தான். பிரயாணியின் கோபம் பறந்தது. குதிரை வரும் வரை காத்திருப்பதாகச் சொல்லிவிட்டு ரா சாப்பாட்டிற்கு ஆர்டர் பண்ணினான். அவனுடைய தொப்பி நனைந்திருந்தது. அதை எடுத்து கீழே வைத்துவிட்டு சால்வையை கழற்றினான். பிரயாணி இப்பொழுது ஒரு குதிரை வீரனாக தோன்றினான். அவனுக்கு முகத்தில் இளமீசை இருந்தது. அவன் சகஜமாக பழகினான். போஸ்ட் மாஸ்டரோடும் அவருடைய மகளோடும் தாராளமாக பேசினான். உணவும் உண்டான். இதற்குள் குதிரைகள் வந்துவிட்டன. அவைகளுக்கு தீனி கூட போடாமல் மறுபடியும் வண்டியில் பூட்டுமாறு போஸ்ட் மாஸ்டர் கட்டளையிட்டார். அவர் மீண்டும் உள்ளே வந்து பார்த்தபோது அந்த இளைஞன் உணர்வில்லாமல் பெஞ்சு மேல் படுத்திருந்தான். அவனுக்கு திடீரென்று மூர்ச்சை உண்டாயிற்று. தலைவலியும் அதிகமாயிற்று. தொடர்ந்து பயணம் செய்ய அவனால் முடியவில்லை. என்ன செய்வது? மறுநாள் அவன் நிலைமை மோசமாயிருந்தது. போஸ்ட் மாஸ்டருடைய வேலைக்காரன் டாக்டரை அழைத்து கொண்டு வருவதற்காக பட்டணம் சென்றான். தூனியா ஒரு கைக்குட்டையை வெண்காரத்தில் நனைத்து அவனுடைய தலையில் கட்டியதுமன்றி அவனுடைய தலைமாட்டருகே உட்கார்ந்து தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். போஸ்ட் மாஸ்டர் முன்னிலையில் அவன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் மிகவும் கஷ்டப்பட்டு இரண்டு கோப்பை காப்பியை மாத்திரம் காலி செய்தான். தூனியா அங்கேயே இருந்தாள். குடிப்பதற்கு ஏதாவது வேண்டுமென்று அவன் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தான். தூனியா எலுமிச்சம்பழ சர்பத்தை கொண்டு வந்து கொடுப்பாள். மத்தியானம் டாக்டர் வந்தார். அவர் நோயாளியின் கையை பிடித்து பார்த்துவிட்டு அவனோடு ஜெர்மன் மொழியில் பேசினார். பின்னர் உடம்புக்கு ஆபத்து எதுவும் இல்லை என்று ருஷ்ய மொழியில் சொன்னார். குதிரை வீரன் அவருக்கு இருபத்தைந்து ரூபில் சன்மானம் அளித்துவிட்டு தன்னுடன் உணவருந்த வேண்டுமென்று கேட்டுக்கொண்டான். டாக்டர் இணங்கினார். இருவரும் நன்றாக உண்டனர். ஒரு புட்டி சாராயத்தை காலி செய்த பின் இருவரும் பிரிந்தனர். இரண்டாம் நாள் கழிந்தது. அவன் முற்றிலும் குணமடைந்தான். எல்லோருடனும் சந்தோஷமாய் பேசினான். போஸ்ட் மாஸ்டருடைய வேலைகளில் சிலவற்றை தானே செய்தான். மூன்றாவது நாள் காலையில் அவன் புறப்பட்ட போது அவனுடைய பிரிவுக்காக போஸ்ட் மாஸ்டர் மிகவும் வருந்தினார். அன்று ஞாயிற்றுக்கிழமை. தூனியா கோயிலுக்கு போவதற்காக ஆயத்தம் செய்து கொண்டிருந்தாள். குதிரை வீரன் வண்டி புறப்பட்டது. அவன் போஸ்ட் மாஸ்டர் தனக்கு செய்த உதவிக்காக அவருக்கு தாராளமாக வெகுமதி அளித்தான். பின்பு தூனியாவிடம் விடை பெற்றுக் கொண்டு கொஞ்சம் கோயில் வரையிலும் வாயேன் என்று அழைத்தான். கோயில் ஒரு கோடியில் இருந்தது. தூனியா கலங்கினாள்.
துரையவர்கள் கரடியா புலியா என்ன? அவர் உன்னை கடித்து சாப்பிட்டு விட்டு போக மாட்டார். கோயில் வரையிலும்தான் போய்விட்டு வாயேன் என்றார் அவளுடைய தந்தை. அதன் மேல் தூனியா குதிரை வீரனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டாள். வேலைக்காரனும் ஏறினான். வண்டியோட்டி அதட்டவும் குதிரைகள் பறந்தன. தூனியாவை குதிரை வீரனோடு அனுப்ப அவருடைய மனம் முதலில் எப்படி சம்மதித்ததோ தெரியவில்லை. கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அவருடைய மனம் பரபரப்பின் மிகுதியால் மிகவும் துடிக்க ஆரம்பித்தது. கோயிலுக்கு போனார். கோயில் தொழுகை முடிந்தது. ஊரார் வெளியே வந்து கொண்டிருந்தனர். தூனியாவை வாசலிலோ வெளியிலோ காணோம். போஸ்ட் மாஸ்டர் ஓடோடியும் போய் உள்ளே நுழைந்தார். பாதிரியார் வந்து கொண்டிருந்தார். வேலைக்காரன் மெழுகுவர்த்திகளை அணைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் தூனியாவை காணோம். போஸ்ட் மாஸ்டர் எல்லோரையும் விசாரித்து பார்த்தார். அவர் வரவில்லை என்று பதில் கிடைத்தது. உயிர் இருக்கிறதோ இல்லையோ என்று சொல்லும்படியாக சோர்ந்து நடந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தார் போஸ்ட் மாஸ்டர். அவருக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை. தூனியா சிறு பெண், அடுத்த கிராமத்தில் அவருடைய அத்தை இருந்தாள். அவளை பார்ப்பதற்காக சிறு பிள்ளைத்தனமாய் அங்கே போயிருக்கலாம் என்று அவர் கருதினார். அவர் குதிரை வண்டிக்காரன் வருகைக்காக கவலையுடன் காத்திருந்தார். வண்டிக்காரன் மாலையில் வந்தான் தனியாக. தூனியா குதிரை வீரனோடு ஓடிப்போய் விட்டதாக அவன் கூறினான். இந்த துயரச் செய்தியை தாங்க அந்த வயோதிகரால் முடியவில்லை. அந்த பாசாங்குக்கார இளைஞன் முதல் தினம் படுத்திருந்த படுக்கையில் அவர் படுத்து விட்டார். எல்லா விஷயங்களையும் அவர் சிந்தித்து பார்த்தபின் வாலிபன் தன்னை ஏமாற்றி விட்டான் என்பதையும் அவனுக்கு உண்மையில் ஒருவித நோயும் உண்டாகவில்லை என்பதையும் உணர்ந்தார். கவலையினாலே அவருக்கு சுரம் வந்துவிட்டது. பக்கத்து ஊருக்கு அவரை கொண்டு போனார்கள். அவருக்கு பதிலாக வேறொரு போஸ்ட் மாஸ்டர் நியமிக்கப்பட்டார். குதிரை வீரனுக்கு சிகிச்சை செய்த அதே டாக்டர் போஸ்ட் மாஸ்டருக்கும் சிகிச்சை செய்தார். அவர் போஸ்ட் மாஸ்டரிடம் சொன்னார், அந்த வாலிபனுடைய உடம்புக்கு ஒன்றுமில்லை. நான் அவனை பார்த்தபோது அவன் கெட்ட எண்ணம் கொண்டவன் என்றே எனக்கு சந்தேகமாய்ப்பட்டது. ஆனால் எனக்கு ஏதாவது இடைஞ்சல் செய்வானோ என்ற பயத்தால் நான் பேசாமல் இருந்தேன் என்றார். அவர் சொன்னது உண்மையோ அல்லது தமது தீர்க்க தரிசனத்தை பற்றி பெருமை அடித்துக் கொண்டாரோ தெரியாது. அந்த ஏழை மனிதருக்கு அவர் ஓர் ஆறுதலும் கூறவில்லை. உடம்பு குணமானதும் இரண்டு மாத லீவுக்கு மனு செய்துவிட்டு யாரிடமும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவர் தம் மகளை தேடி கால்நடையாக புறப்பட்டார். அந்த குதிரைப்படை தலைவன் பெயர் மின்ஸ்கி என்பதும் அவன் ஸ்மாலென்ஸ்கிலிருந்து பீட்டர்ஸ்பர்கிற்கு சென்றதாக தபால் ஆபீஸில் தெரிய வந்தது. மின்ஸ்கிக்கு வண்டியோட்டி கொண்டு போனவன் போஸ்ட் மாஸ்டரிடம் அன்று சொன்னது, ஐயா, தூனியா இஷ்டத்தோடேயே போவதாக தெரிகிறது. ஆனால் வழியெல்லாம் அவள் அழுது கொண்டே வந்தாள். ஓடிப்போன அருமை பெண்ணை தேடி பிடித்து வந்து விடலாம் என்று கருதினார் போஸ்ட் மாஸ்டர். இந்த எண்ணத்துடன் அவர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்குக்கு சென்றார். அங்கு ஒரு பாசறையில் தங்கினார். வேலையிலிருந்து நீங்கிய ஒரு இராணுவ அதிகாரி அங்கே வாழ்ந்து வந்தார். அவர் இவருக்கு பழைய நண்பர். அவருடைய வீட்டிலிருந்து கொண்டே போஸ்ட் மாஸ்டர் தம்முடைய மகளை தேடத் தொடங்கினார். மின்ஸ்கி தங்கியிருந்த இடத்தை அறிந்து அங்கு போவதென்று முடிவு செய்தார். மறுநாள் காலை அவர் மின்ஸ்கியின் வீட்டுக்கு போய் அங்கிருந்த காவல்காரரிடம், நான் ஒரு முன்னாள் சிப்பாய், துரையவர்களை பார்க்க வேண்டும் என்று கூறினார். எஜமான் தூங்குகிறார், பதினோரு மணிக்கு முன் அவர் யாரையும் பார்ப்பதில்லை என்று காவல்காரன் சொன்னான்.
பதினோரு மணிக்கு அவர் மீண்டும் போனார். அப்போது மின்ஸ்கியே நேரில் வந்தான். அவன் போஸ்ட் மாஸ்டரை பார்த்து, நண்பரே, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். கிழவர் நெஞ்சு படக் படக் என்று அடித்துக் கொண்டது. அவருடைய கண்களிலே நீர் பெருகி ஓடிற்று. துரையவர்களே, கடவுள் மேலாணை, எனக்கு ஓர் உதவி செய்ய வேண்டும் என்று திக்கி திக்கிச் சொன்னார். மின்ஸ்கி போஸ்ட் மாஸ்டரை ஏறிட்டு பார்த்தான். அவர் யார் என்பது தெரிந்தது. அவருடைய கையை பிடித்து அழைத்து கொண்டு தன்னுடைய அறைக்கு போனான். அப்போது போஸ்ட் மாஸ்டர் சொன்னார், துரையவர்களே, நடந்தது என்னவோ விதிவசம். தூனியாவை மறுபடியும் என்னுடன் அனுப்பிவிடும். அவள் உம்மோடு இவ்வளவு நாள் இருந்தது போதும். அனாவசியமாக அவளை ஏன் கெடுக்கிறீர்? வாலிபன் மனம் குழம்பியவாறு சொன்னான், நடந்தது நடந்ததுதான். நான் குற்றவாளியே. அதற்காக உம்மிடம் மன்னிப்பை கேட்டுக்கொள்ளவும் தயாராக இருக்கிறேன். ஆனால் தூனியாவை அனுப்புவேன் என்று மாத்திரம் நினைக்க வேண்டாம். அவள் இங்கே சுகமாக இருப்பாள். உமக்கு உறுதியாக கூறுகிறேன். உமக்கு அவள் எதற்கு சொல்லும்? அவள் என்னை காதலிக்கிறாள். முன்போல அவள் உம்முடன் வாழ்வதற்கு முடியாது. அவன் போஸ்ட் மாஸ்டருடைய சட்டைப்பையில் ஏதோ ஒரு பொருளை போட்டுவிட்டு கதவை திறந்து விட்டான். கிழவர் வெளியே சென்றார். நடுத்தெருவில் அசைவற்று வெகுநேரம் நின்றார். தனது சட்டைப்பையில் ஏதோ ஒரு கடுதாசி சுருள் இருப்பதை உணர்ந்தார். அதை வெளியே எடுத்து பார்த்தார். பண நோட்டுக்கட்டு. ஐந்து ரூபல், பத்து ரூபல் நோட்டுகள். போஸ்ட் மாஸ்டருடைய கண்ணில் மீண்டும் கண்ணீர் வழிந்தது. அவர் நோட்டுகளை கசக்கினார். கீழே எறிந்தார். காலில் போட்டு மிதிக்க துவங்கினார். திரும்பி வீட்டுக்கு போய் தூனியாவை ஒருமுறை பார்க்கலாமா என்று யோசித்தார். இரண்டு நாள் கழித்து அவர் மீண்டும் மின்ஸ்கியிடம் சென்றார். ஆனால் வாசலில் காத்து கொண்டிருந்த சிப்பாயோ, என் எஜமானர் யாரையும் பார்ப்பதில்லை என்று சொல்லிவிட்டான். போஸ்ட் மாஸ்டர் திரும்பச் சென்றார். ஒரு நாள் மாலை அவர் கோயிலிலிருந்து வந்து கொண்டிருந்தார். ஒரு வண்டி அவரை கடந்து சென்றது. மின்ஸ்கி அதில் போய்க் கொண்டிருந்தான். போஸ்ட் மாஸ்டர் பார்த்தார். வண்டி ஒரு மூன்றடுக்கு வீட்டுக்கு முன்னால் நின்றது. குதிரை வீரன் வண்டியிலிருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே போனான். போஸ்ட் மாஸ்டருடைய சிந்தனையில் ஓர் எண்ணம் தோன்றியது. அவர் வண்டிக்காரனுக்கே போய், அப்பா, இது யார் வண்டி? மின்ஸ்கியுடையதுதானே என்று கேட்டார். ஆம், என்ன வேண்டும் என்று கேட்டான் வண்டிக்காரன். ஒன்றுமில்லை, தூனியாவிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். அவள் எங்கிருக்கிறாள் என்பதை நான் மறந்துவிட்டேன். இங்கேதான் இருக்கிறாள், இரண்டாவது மாடியில். ரொம்ப தாமசம் பண்ணிவிட்டீர்களாக்கும். இப்போது அவர் தூனியாவோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். நல்லது, விவரம் சொன்னதற்காக வந்தனம். இனி நான் காரியத்தை பார்த்துக் கொள்கிறேன். எல்லா கதவுகளும் பூட்டியிருந்தன. போஸ்ட் மாஸ்டர் தட்டினார். கொஞ்ச நேரம் கழித்து பூட்டை திறக்கும் ஓசை கேட்டது. கதவுகள் திறந்தன. தூனியா இங்கேதான் இருக்கிறாளா என்று கேட்டார் போஸ்ட் மாஸ்டர். ஆம், என்ன விஷயம் என்று கேட்டாள் வேலைக்காரி. போஸ்ட் மாஸ்டர் பதில் சொல்லாமல் உள்ளே நுழைந்தார். உள்ளே வரக்கூடாது, வரக்கூடாது என்று கத்தினாள் வேலைக்காரி. போஸ்ட் மாஸ்டரோ அவள் சொல்லியதை காதில் போட்டுக்கொள்ளாமல் சென்றார். நன்றாய் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அறையில் மின்ஸ்கி உட்கார்ந்திருந்தான்.
தூனியா படாடோபமான உடைகளை அணிந்து கொண்டு சாய்வு நாற்காலியின் ஒரு கைப்புறத்தில் உட்கார்ந்து வைர மோதிரங்கள் இலங்கிய தனது மெல்லிய விரல்களால் அவனுடைய இருண்ட தலைமயிரை தடவிக்கொண்டு இருந்தாள். பாவம், அந்த போஸ்ட் மாஸ்டர் தனது மகளை அவ்வளவு அழகாக ஒருமுறை கூட பார்த்ததில்லை. தூனியா முன்னாலே பார்க்காமல் யாரது என்று கேட்டாள். போஸ்ட் மாஸ்டர் பேசாமல் இருந்தார். அவள் தலையை உயர்த்தி முன்னாலே பார்த்தாள். தன் தந்தையை கண்டதும் ஓ என்று அலறிக்கொண்டே கீழே விழுந்தாள். மின்ஸ்கி திகிலடைந்து அவளை தூக்க ஓடினான். அதற்குள் போஸ்ட் மாஸ்டரை பார்த்து விட்டான். அவனுக்கு கோபம் பொங்கிற்று. பல்லை நரநரவென்று கடித்துக்கொண்டு, என்ன வேண்டும் உமக்கு? நான் கொள்ளைக்காரனா? என் பின்னாலேயே ஏன் வருகிறீர்கள்? என்னை கொலை செய்ய எண்ணமா? வெளியே போய்விடும் என்று சொல்லியவாறு அவரை இழுத்து கொண்டு வந்து வெளியில் விட்டான். அந்த கிழவர் மீண்டும் தமது இருப்பிடத்துக்கு சென்றார். அவருடைய நண்பர் போலீசாரிடம் புகார் செய்யுமாறு ஆலோசனை கூறினார். போஸ்ட் மாஸ்டர் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தபின் அதனால் யாதொரு பலனும் கிடையாது என்று கருதினார். இரண்டு நாட்களுக்கு பிறகு அவர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கிலிருந்து புறப்பட்டு தம் ஊருக்கு வந்து வேலையை ஒப்புக்கொண்டார். அவர் இறுதியில் கூறினார், தூனியாவை பிரிந்து மூன்று வருஷம் ஆகிறது. அவளை பார்க்கவும் இல்லை, ஒரு வார்த்தை காதால் கேட்கவும் இல்லை. அவள் இருக்கிறாளோ இறந்து போய்விட்டாளோ கடவுளுக்கே தெரியும். எதுவும் நடக்கலாம். வழிப்போக்கர்கள் எத்தனையோ பெண்களை அழைத்து கொண்டு போய் முதலில் காப்பாற்றி அப்புறம் கைவிட்டு விடுவார்கள். அத்தகைய பெண்களில் இவளும் ஒருத்தியாகி விடலாம். இவளைப் போல மூடப்பெண்கள் பலர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் இருக்கிறார்கள். அவர்கள் இன்று பட்டாடை அணிவார்கள், நாளை துன்பத்தில் ஆழ்ந்து தெருப்பொறுக்குவார்கள். இந்த மாதிரி தூனியாவும் தன்னை நாசம் செய்து கொள்வாளோ என்ற எண்ணம் என் மனதில் தோன்றும் போதெல்லாம் அவள் செத்து மடிந்திருக்கலாகாதா என்று நான் விரும்புவது உண்டு. என் நண்பராகிய அந்த போஸ்ட் மாஸ்டரின் கதை இது. அவர் இதை சொல்லி முடிப்பதற்குள் பல முறை கண்ணீர் பெருக்கினார். ஐந்து முறை மது அருந்தினார். அவர் சொல்லிய வரலாறு என் மனத்தை உருக்கியது. அவரிடம் விடைபெற்று கொண்டு புறப்பட்டேன். சில நாட்களுக்கு பிறகு அவரையும் மறந்தேன், தூனியாவையும் மறந்தேன். பல மாதங்களுக்கு அப்பால் மறுபடியும் அந்த வழியாக செல்லுகையில் அவருடைய ஞாபகம் வந்தது. அவர் வேலை பார்த்து வந்த தபால் ஆபீஸ் எடுக்கப்பட்டு விட்டதாக அறிந்தேன். போஸ்ட் மாஸ்டர் இருக்கிறார் அல்லவா என்று கேட்டேன். அதற்கு தக்க பதில் கிடைக்கவில்லை. நான் அவ்விடத்துக்கு சென்று பார்க்க தீர்மானித்து ஒரு வண்டியை வைத்துக் கொண்டு போனேன். இலையுதிர்காலம். கருமேகங்கள் வானை மறைத்தன. அறுவடையான வயல்கள் மீது குளிர்காற்று வீசியது. மாலை நேரம். தபால் ஆபீஸ் முன்னால் இறங்கி கொழு கொழுவென்றிருந்த ஒரு வயோதிக மாது கூட்டத்தில் நின்றபடி என் கேள்விகளுக்கு பதில் சொன்னாள். போஸ்ட் மாஸ்டர் இறந்து ஒரு வருஷம் ஆகிறது. இப்போது இது சாராய கடை. நான் சாராய கடைக்காரன் மனைவி. யாதொரு பலனும் இல்லாமல் அங்கு போய் அனாவசியமாக ஏழு ரூபிள் பணம் செலவழித்ததற்காக நான் வருந்தினேன். எதனாலே இறந்து போனார் என்று நான் கேட்டேன். குடி குடி என்றாள் அவள். அவர் உடலை எங்கே புதைத்திருக்கிறார்கள்? மனைவிக்கு பக்கத்திலே. கல்லறைக்கு வழிகாட்ட யாராவது இருக்கிறார்களா? இல்லாமல் என்ன? டேய் வாங்கா, பூனையை விட்டுவிட்டு இங்கே வா. ஐயாவை கல்லறைக்கு அழைத்து கொண்டு போய் போஸ்ட் மாஸ்டரை புதைத்த இடத்தை காட்டு.
கந்தலணிந்த ஒரு வாலிபன் எனக்கு வழிகாட்டுவதற்கு ஓடி வந்தான். அவனுக்கு ஒரு கண் குருடு. போஸ்ட் மாஸ்டரை உனக்கு தெரியுமா என்று நான் அவனை கேட்டேன். அவரையா எனக்கு தெரியாது. நாணலை கொண்டு வாத்தியம் செய்வதை அவர்தானே எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அவர் சதா எங்களோடு விளையாடுவாரே. இங்கு வந்து போகிற ஜனங்கள் அவரை பற்றி ஏதாவது பேசுகிறார்களா? இப்போது இங்கு வருகிறவர்கள் ரொம்ப குறைவு. கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பெண் இந்த பக்கம் வந்தாள். அவள் போஸ்ட் மாஸ்டரை பற்றி கேட்டாள். கல்லறையையும் போய் பார்த்தாள். பெண்ணா? அது யார் என்று அதிசயத்துடன் கேட்டேன் நான். ஆம், பெண்தான். மிகவும் அழகான பெண். அவள் ஒரு கோச் வண்டியில் வந்தாள். அதில் ஆறு குதிரை பூட்டியிருந்தது. மூன்று குழந்தைகள் இருந்தன. போஸ்ட் மாஸ்டர் செத்துப்போய் விட்டார் என்பதை கேட்டதும் அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. இங்கேயே இருங்கள், மயானத்துக்கு போய்விட்டு வருகிறேன் என்று குழந்தைகளிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டாள். வழி காட்டட்டுமா என்று நான் கேட்டேன். வேண்டாம், எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு எனக்கு ஐந்து கோபெக் காசு கொடுத்தாள். அவ்வளவு நல்ல பெண். இருவரும் கல்லறைக்கு போனோம். அது வெறும் கட்டாந்தரை. எங்கு பார்த்தாலும் ஒரே மரச்சிலுவைகளாக இருந்தன. நிழலுக்கு ஒரு மரம் கூட கிடையாது. அத்தகைய கல்லறையை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. பையன் ஒரு மண்மேட்டை சுட்டிக்காட்டி, இதுவே போஸ்ட் மாஸ்டரின் கல்லறை என்றான். அந்த பெண் இங்கு வந்திருந்தாளா என்று கேட்டேன் நான். ஆம், நான் கொஞ்ச தூரத்திலிருந்து அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் இதன் மேல் விழுந்து வணங்கினாள். வெகு நேரம் வரை இங்கே இருந்துவிட்டு கிராமத்துக்குள்ளே போய் சாமியாரை பார்த்து அவருக்கு ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்து விட்டு போனாள். எனக்கு ஐந்து கோயப் கொடுத்தாள். தங்கமான பெண் என்றான் பையன். அந்த கிராமத்திற்கு சென்று ஏழு ரூபல் செலவழித்ததற்காக நான் வருந்தவில்லை. முற்றும்.